ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லாஸ்ட் நாள், நம்ம மூணாரோட லாஸ்ட் நாள். இன்றைக்கி வந்து ட்ரெக்கிங்கோட முடிக்கலான்னு இருக்கிறோம் பிளானு. இன்றைக்கி காலையிலே வந்து ரூமை செக் அவுட் பண்ணிட்டு வண்டியில் எல்லாத்தையும் பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு வண்டியில் கிளம்புறோம். கிளம்பி ட்ரெக்கிங் போகலான்னு இருக்கோம். ட்ரெக்கிங் எங்களுக்காக வண்டி வந்து வெயிட் பண்ணுது. போய் வண்டியை தான் போய் நாங்கள் பார்க்க போகிறோம்.
யாரே எனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
கட் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரெக்கிங் போகிற வண்டி வந்துடுச்சு. இதில் தான் கிளம்புறோம். நிறைய பேர் வந்து ட்ரெக்கிங் போகலான்ட்டு இது போல் நிறைய வந்து வண்டிங்க கேட்டாங்க. ஆனால் அந்த அண்ணன் வந்து டிராக்டர் வித்தியாசமாக இருக்குது, முனிசிபாலிட்டி வண்டி போல் வித்தியாசமாக இருக்குது. அண்ணன் வந்து நம்ம பாண்டிச்சேரி தான். பாண்டிச்சேரின்றதுனால நம்மளும் பக்கம் தானே, அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டியிலே ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகி இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். இது ஃபுல்லாகவே இவர் தான் அண்ணன். பாருங்க, அண்ணன் பாண்டிச்சேரி தானே, காலாப்பட்டு. இந்த வண்டி தாங்க அது. இதில் தான் கிளம்புறோம். ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரெக்கிங்னு ஒரு ஒரு வார்த்தை வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் மொதல் மொதல் நான் வந்து போக போகிறேன். ஸோ ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு உங்களுக்கும் காட்டுறேன் வாங்க. வண்டியில் ஏறிட்டோம். ட்ரிப்பு ஷார்ட் ஆகிடுச்சு. எல்லாம் கிளம்பிட்டோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். அண்ணன் டிரைவர் அண்ணன் எல்லாரையும் கூப்பிட்டு போகிறாரு.
டிரைவர் அண்ணன் கம்மி யூடியூப் சேனலில் போடணும்ல.
ஆமாங்க,
நல்லா இருக்குல்ல உங்கள் வீடெல்லாம்?
ட்ரிப்பு ஷார்ட் பண்ணி ஒரு காட்டு வழியாக கூட்டின்னு போயின்னு இருக்காங்க.
ஆவாரம் பூ
போகிற வழியில் பாருங்கள் எவ்வளோ.
உங்களுக்கு
வந்த உடனே ஃபோட்டோ பாயிண்ட்டுன்னு ஒரு இடத்த காட்டினாங்க. இங்கே எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கங்க அப்படி சொல்லி காட்டினாங்க. ட்ரெக்கிங் உள்ளே வர்றதுனால எந்தெந்த ஏரியா எந்த நேமுன்றது தெரில. ஆனால் நாங்கள் வர வழியில் வந்து நூறு நாள் வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் செய்வாங்கள்ல, அது போல் இங்கே செஞ்சுன்னு இருந்தாங்க. கேட்டதுக்கு ஆமாம் இது நூறு நாள் வேலை தானே அந்த டிரைவர் என்ன சொன்னார். ஃபோட்டோ பாயிண்ட்டாக கொஞ்சம் சாரலோடு சேர்ந்து மழைத்துளி லைட்டாக அப்படி போட்டுனே இருக்கு. ஜாலியாக இருக்குங்க இடமெல்லாம். பா சூப்பர். இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இங்கே தான். இதுதான் ட்ரெக்கிங் தான். இந்த வண்டியில் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். அடுத்து நெக்ஸ்ட்டு நம்மளை வந்து ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட் இது ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டாங்க. பாருங்கள் தேயிலை எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே மலை மேலே அழகாக போர்வையை போர்த்து வச்ச போல் இருக்குது அழகாக. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. என்னையோட நாங்கள் வேறு ட்ரிப்பை முடிக்கிறோம். இருந்தால் மனசே இல்லை ட்ரிப்பை முடிக்கிறதுக்கு, அப்படி இருக்குது. பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம்.
வா, உள்ளே ஃபுல்லாக காடுங்க. காடு உள்ளேயும் அப்படியே ட்ராவல். அங்கே பாருங்க, கண்ணே தெரியல, கண்ணே தெரியாத அளவுக்கு ரோடு. ஜீப்பில் போகிறதுக்கு அந்த அளவுக்கு இருக்குது ரோடு. பாருங்க ரோடு எப்படி இருக்கு, கண்ணே தெரியாத அளவுக்கு ரோடு. இதில் அண்ணன் சூப்பராக ட்ரைவ் பண்ண போயின்னு இருக்காரு. இது இந்த டைமெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் செம்ம வெயில் அடிச்சுன்னு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே என்னடான்னா பயங்கர குளிர், அப்படி சாரல் சாரலோட இருக்குது அப்படியே. எவ்வளோ பாருங்க, கண்ணே தெரியலங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இவ்வளோ இது. அண்ணங்கிட்ட வந்து நிறைய டவுட் கேட்டு வந்தோம், தேயிலை செடியை பற்றி, அப்புறம் இங்கே இருக்கிற அட்டைப்பூச்சிங்களை பற்றி எப்படின்னு கேட்டு வந்தோம். எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தார். அட்டைப்பூச்சி நம்மளுக்கு அடிக்காத வந்து அவங்க தேயிலை பறிக்க போகிறவங்க வந்து ஒரு ஒரு பவுட்ரு வச்சுருப்பாங்க, அது மேலே தடவின்னு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி வந்தார். அப்புறம் இங்கே டீ எஸ்டேட்டெல்லாம் காட்டுன்னு வந்தாங்க. நல்லா அட்வென்ச்சராக செம்மையாக இருந்ததுங்க. இந்த மூணாரை பொறுத்த வரைக்கும் தேயிலை மட்டும்தான், தேயிலை தான் அவங்களோட பிஸ்னஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் தேயிலை. இது போல் ட்ரெக்கிங் கூட்டின்னு போகிறவங்க அவங்க மட்டும்தான். பாருங்க, ஒரு சரியான ஒரு வியூ பாயிண்ட்னு எடுத்து வந்து நிறுத்தினாருங்க வண்டியை. அப்படியே ரோடு வளைஞ்சு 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 போகுது. இது அப்படியே பனி மூட்டமாக இருக்கிறதுனால தெரியல உங்களுக்கு. தேயிலை பறிச்சுன்னு இருக்காங்க. அருமையாக இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா, மூணாறு வந்தீங்கன்னா இது போலலாம் மிஸ் பண்ணுறாதுங்க. கண்டிப்பாக பாருங்கள். ஒரு ட்ரெக்கிங் ஒரு வண்டி எடுத்துக்கோங்க. வண்டிக்கு வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு மூணுக்குள்ளே சார்ஜ் பண்ணுறாங்க. அதை எடுத்துன்னு போங்க. போயிட்டு ட்ரெக்கிங் போயிட்டு வாங்க. அப்படி இருக்குது. அங்கே பாருங்கள், தேயிலை எடுத்துகிட்டு இருக்காங்க. தெரியுதா உங்களுக்குன்னா? இப்போ நல்லா தெரியும். தேயிலை பறிச்சுன்னு இருக்காங்க. நல்லா அண்ணன் வந்து சூப்பராக உங்களுக்கு எல்லா இடமும் காட்டுறேன், ஈவினிங் வரைக்கும் உங்க கூட இருந்து எல்லாத்தையுமே நல்லா காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்ட்டு அடுத்து வேறு எங்கெங்கன்னு கொஞ்சம் சீக்கிரமாக காட்டுங்க அப்படி சொன்னோம். ஸோ நல்லா சாப்பிட்ற இடத்துக்கு நல்ல இடமா பார்த்து நிறுத்துங்க சொன்னோம். சரின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம மறுபடியும் வண்டியில் போகலாம், அடுத்த இடத்துக்கு போயிடலாம். இங்கே உள்ளே என்ன வந்தோன்னா ஃபால்ஸ் ஒன்று காட்டினாங்க. அந்த ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஐம்பது ரூபா. பேர் கேட்டால் என்னன்னு, வரிப்பாரா ஃபால்ஸு. பாருங்க, தண்ணி அப்படி ஓடுது சூப்பராக. செம குளிர் குளிருது. அதுதான் பேசவே வர மாட்டேது குளிரில். கொஞ்சம் தூறல் போட்டு இருந்ததுனால நாங்கள் வந்து அம்பர்லா ஃபார் சேல் போட்டிருந்தாங்க. சரி ஓகே கூட வாங்கிக்கலான்ட்டு பார்த்தா முப்பது ரூபா ஒரு அம்பர்லாவுக்கு வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
வாங்கியாச்சு. நாங்கள் நாமளும் இந்த கொடை தான் வாங்கியிருக்கோம். வாங்கி ஜாலியாக போயிட்டு முடிச்சுட்டு வரலாம். கொடை கூட பாருங்க, ரெண்டுக்கு தராங்க. டிக்கெட் எடுத்துன்னு எனக்கு வந்து அவங்க முன்னாடி போயிட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஃபால்ஸ் உள்ளே இறங்க போகிறோம். உள்ளே இறங்கி பார்க்கலாம். கொடை சூப்பராக இருக்குதுங்க, ஒர்த்து. முப்பது ரூபா கொடுத்து வாங்குகிறோம், ரெண்ட்டு கொடுத்தோம், நல்லா இருக்குது. இதில் கொடை வச்சுன்னு போக முடியாது போல இதே. ஐயையோ, சரி போவோம். அப்படியே சுற்றி கித்தி வந்தாச்சு. இன்னும் தூரம் போகணுமோ? சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நானே ஃபேமிலியோடு வரலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன். என் ஒய்ஃப் பிள்ளைங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அழகாக காட்டலாம் அப்படின்னு. இவ்வளோ நேரம் அப்படியே மழை சாறு அப்படியே லைட்டாக சாரல் அடிச்சுன்னு வந்து இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக போட ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் அம்பர்லா வாங்கினோம். நம்ம கூட வந்தவங்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க. கொஞ்சம் எல்லாம் கீழே இறங்கி போயிட்டு ஃபோட்டோஸ் ஷூட் பண்ணிருக்காங்க. மழை வரலாம் குளிக்கலாம், இல்லை குளிக்கலாம்னு சொன்னாங்க. மழையாக இருக்கனால ஜில்லுன்னு இருக்குது, அதனால குளிக்க முடியல. நல்லா டேம் பெருசு, நல்லா பெருசு போல. ஏதோ ஒரு பூச்சி நல்லா சவுண்டு கேட்குதுங்க, நல்லா வேகமாக கத்துது. அவங்கெல்லாம் ஒரே வண்டியில் வந்தாங்க போல, அதான் குரூப்பாக வந்தாங்க, பார்த்தாங்க, கிளம்பிட்டாங்க. நம்ம ஆளுங்க இப்போ தான் வந்திருக்கோம். உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். செம்ம ஃப்ரெஷர், எவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது பாருங்க தண்ணி உள்ள. இன்னும் நிறைய தண்ணி வந்தால் இது ஃபுல்லையும் வரும் போல். இங்கே தான் வந்து இப்போதைக்கு வந்து இதில் தான் நிறைய தண்ணி வருது. அந்த சைடு போகக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அவங்க நின்று அந்த சைடு வராதிங்க அப்படி சொல்கிறாங்க. ஸோ நம்ம இங்கேருந்து நின்று அழகாக பார்த்துட்டு போகலாம். இதில் குளிக்கலாம்னு சொன்னாங்க. இந்த டைமுக்கு வேணாம், வழுக்கும், பாசம் அதிகமாகிட்டு அப்படி சொல்லி அனுப்புனார் டிரைவர், சொல்லி அனுப்புனார். இது வழிஞ்சு இதில் போகும் போல் தண்ணி. அங்கே பாருங்கள், உள்ள பெரிய பள்ளத்தாக்கு போல் இருக்குது. இது தாண்டோடனே ஆனால் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம இப்படியே எடுத்துகிட்டு இருக்கோம் வீடியோ. அந்த சைடு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி நம்ம கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், சார் போயிட்டு கொஞ்சம் கிட்ட போயிட்டு மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்னா, சரி ரொம்ப தூரம் போகாதீங்க, பக்கத்தில் மட்டும் போய் பார்த்துட்டு வாங்கன்னாங்க. நாம் சரி உள்ளே போயிட்டு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், கிட்ட போனதுக்கப்புறம் வந்து விசில் அடிக்க ஆரம்பிச்சாங்க. சரி நம்ம கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வரலாம். நம்ம பின்னாடி இருக்கும் அந்த பெரிய பள்ளத்தாக்கு, அது இதுக்கு அண்ணாண்ட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால போகல.
இப்போ வந்து நாங்கள் வந்து ஃபால்ஸ் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது வந்து இந்த தேயிலை தோட்டத்தில் வந்து போய் உள்ளே நின்று ஃபோட்டோ எடுக்கலாம், இல்லை தேயிலை பெருக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. சரின்னு உடனே டிரைவர் என்ன பண்ணுறாரு, வண்டி நிறுத்தி போயிட்டு பாருங்கள், பார்த்துட்டு உள்ளே நின்று ஃபோட்டோ எடுத்துங்க, அப்படியே சின்ன சின்ன மழை அப்படியே போட்டுக்கினே இருக்கு. செம்ம ஜாலியாக இருக்குங்க. போயிட்டு அதனால போயிட்டு தேயிலை எல்லாத்தையும் பறித்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்த்து அப்படி நம்ம இது வரைக்கும் அதை பார்த்ததில்ல. ஸோ அதில் பார்க்கலாம். வர வழியில் வந்து நிறைய பேர் தேயிலை பறிச்சுக்கின்னு அதை எடுத்துகிட்டு போய் எடைக்கு போடுவாங்களாம். முப்பது கிலோ முப்பது கிலோ வந்து நானூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. அது போல் அவங்க நூறு கிலோ கிட்ட பறிப்பாங்களாம் ஒரு நாளைக்கு. ஸோ அதனால் வந்து நாமளும் அந்த செடியை போய் பறித்து பார்க்கலான்றதுனால வந்திருக்கோம். வாங்க நம்ம போய் பறித்து பார்க்கலாம். நம்ம ஆளுங்கெல்லாம் இங்கே தான் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றாரு ஒருத்தர் உள்ள. தேயிலை தோட்டத்து உள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பாருங்கள், மயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் வந்து நூறு வருஷத்துக்கிட்ட வரும்னு சொல்கிறாங்க. இதோட லைஃபு, தேயிலோட லைஃப் வந்து நூறு வருஷம் வருன்றாரு. இன்னொன்று உள்ளே போகும்போதே சொன்னாங்க, அட்டைப்பூச்சி இருக்குங்க பார்த்து போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் என்ன கேட்டாங்க, உப்பு இருக்கா, உப்பு எதுவும் கொஞ்சம் எடுத்துக்கங்க கையில் அப்படி சொன்னாங்க. உப்பெல்லாம் இல்லை அப்படி சொல்லிட்டு சரி நாங்கள் பார்த்து போய்க்கிறோம் சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம வண்டிங்க அங்கே பாருங்கள் எப்படி நிற்கிது பாருங்கள். இது உள்ளேயே போக வேண்டியதான், பார்த்து ஜாக்கிரதையாக போகணும்னு சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் போகணும். நல்ல பெரிய பெரிய மரமாக இருக்குது, செடிங்க. அப்பா கிழிக்குது, உள்ளே போகவே முடியல. இது உள்ளே எப்படி போய் தேயிலை பெருக்கிறாங்கன்னு தெரியல. ஓகே, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம டீ சாப்பிட்லான்னு வந்தோம். கார்ன் சிப்ஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க, ஆவி பறக்க. இந்த கிளைமேட்டுக்கு அப்படி சூடாக சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சரி, இருக்கிற இதுக்கு ஒரு பிளாக் காஃபி கேட்டேன், போட்டுன்னு இருக்காங்க அக்கா. அவ்வளோ குளிருங்க. நம்ம கேட்டது வந்து விட்டது. பிளாக் காஃபி கேட்டிருந்தோம், வந்துருச்சு. இப்போ அதை தான் சாப்பிட போகிறோம். எனக்கு வந்து பிளாக் காஃபி வந்து ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் நான் வந்து டீ மட்டும் தான் சாப்பிட்டுருக்கேன். பிளாக் காஃபி அப்படி ஒன்று சாப்பிட்டதில்லை. ஏன்னா எனக்கு டீ மட்டும் தான் பிடிக்கும். ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன். டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு இடுக்கி மாவட்டம் கல்லாறில் வந்து நம்மளை இறக்கி விட்டாங்க. நம்ம வண்டி இதுதான், வந்த வண்டி இறக்கி விட்டாங்க. சரி ஓகே, அப்புறம் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டாங்க. டைம் ஆகிடுச்சு. சரி சாப்பிட்டு மறுபடியும் ட்ரிப் ஆரம்பிக்கலான்ட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து சாப்பிட்லான்னு இருக்கோம்.
போயிட்டு லஞ்சு சாப்பிடுவோம். யாருமே இல்லை கடையில், நாம தான் ஃபஸ்ட்டு. அழகாங்க. வா, என்ன இந்த ஹோட்டலில் வந்து பாருங்க, இவ்வளோ சரியான வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அருவி அப்படி தண்ணி எப்படி அடி ஆறு பறிச்சுன்னு போகுது வேறு. கேரளா கேரளா தாங்க உண்மையாக தான். இது போல் இடமெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஹோட்டல் சூப்பராக இருக்குது, நல்லா நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க ஹோட்டல்ஸு. நல்லா இருக்குல்ல இங்கேருந்து ஹோட்டல்லேருந்து பார்க்குறதுக்கு. அப்படி ஹோட்டல்லேருந்து அப்படியே வெளில பார்த்தாலுமே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கல்லாரில் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நேராக கிளம்பி வர வழியில் ஒரு வாட்டர் ஃபால், அங்கே தண்ணி போகிறத பார்த்தோம். சரி ஓகே அப்படி நின்று நல்லா இருக்குது. ரோட்டு மேலே இருக்கும், ரோட்டு மேலே நல்லா ரசிச்சுட்டு போகலாம். ஃபுல்லாக இந்த மழை தண்ணி ஃபுல்லாக இதில் தான் இறங்குதுங்க. கேரளா ஃபார்ம் அப்படின்னு போனோம். அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியல. பக்கத்தில் வந்து தைலம் வேறு வச்சுருந்தாங்க, மூலிகை தைலம் சொன்னாங்க. சரி ஓகே நம்ம அதையாச்சும் கவர் பண்ணலாம்னு பார்த்தோம். அங்கேயும் இல்லை சார் வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னாங்க. இருந்தாலும் அவங்க பேச்சுக்கு நம்ம மதிப்பு தரணும் இல்லையா? ஸோ அதனால் அதை விட்டு இப்படி வந்தாச்சு. வந்து வர வழியில் தான் பார்த்தோன்னா இப்படி ஒரு அற்புதம் அழகு. இங்கேருந்து நெக்ஸ்ட்டு எங்கே போகிறேன்றது டிரைவர் அண்ணன் தான் சொல்லணும். பசங்க என்னன்னா அங்கே டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணாங்க. ஓகே அப்படி பண்ணிடலாமே, நல்லா தானே இருக்குன்னு சொல்லியாச்சு. டிரைவர் அண்ணங்கிறத போய் நம்ம கேட்க போகிறோம். ஆனால் நெக்ஸ்ட் எங்கண்ணா வியூ பாயிண்ட் இருக்கா? ஓகே ஓகே, அடுத்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்கா, அதை பார்த்துக்க வேண்டியதான். முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் அங்கே தான் போகிறோம். ஓகேவா? ஆனால் டிரைவர் அண்ணன் சொன்ன மாதிரி கரெக்டாக வந்து கரடி பாறைன்னு ஒரு வியூ செட் வந்து விட்டாருங்க. நல்லா அருமையான அங்கே பாருங்க. இங்கேருந்து பார்த்தா எல்லாமே செம சூப்பராக இருக்குது. இங்கே தான் கூட்டின்னு வந்து விட்டாரு. இங்கே மட்டும்தான் வந்து கொஞ்சம் வானம் வெளிச்சம் வாங்கிருது. மற்ற இடம் ஃபுல்லாகவே கொஞ்சம் மழை வர மாதிரி தூறல் அப்படியே இருந்துச்சு. இந்த இடம் வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக. அப்பா எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ.
அடுத்தது நம்ம ஏரியா வந்து எங்கனாக்கா செகண்ட் மைல் வியூ பாயிண்ட் அங்கே வந்திருக்கோம். பாருங்க, தேயிலை பறிச்சுன்னு இருக்காங்க பாருங்க அழகா. அப்பா, இது வரைக்கும் பார்த்ததுல செம பியூட்டி இதுதான். செம சூப்பரா இருக்கு. ம், போற போக்க பார்த்தா இங்கே தங்கிடலாமான்னு தோணுது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனா இங்கே தங்கிட்டு அப்படி சுத்தி பார்க்க முடியாது. தேயிலை அழகா பறிக்கிறாங்க பாருங்களேன். ஏதோ வச்சு இப்படி இப்படி பறிக்கிறாங்க தேயிலை. அப்படியே கிட்டக்கே ஒரு அண்ணன் பறிக்காரு. இப்படிதான் தேயிலை பறிக்கிறாங்க போல. கையில ஏதோ ஒண்ணு வச்சுட்டு மேல அப்படியே பறிக்கிறாங்க இலைய மட்டும் அழகா. கேரட் பாப்கார்ன் எல்லாம் எப்படி அடிச்சு வச்சிருக்காங்க, மசாலா பாப்கார்னு. ஓகே, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம டீ சாப்பிட்லான்னு வந்தோம். கார்ன் சிப்ஸ் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, ஆவி பறக்க. இந்த கிளைமேட்டுக்கு அப்படி சூடாக சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சரி, இருக்கிற இதுக்கு ஒரு பிளாக் காஃபி கேட்டேன், போட்டுட்டு இருக்காங்க அக்கா. அவ்வளோ குளிருங்க. நம்ம கேட்டது வந்து விட்டது. பிளாக் காஃபி கேட்டிருந்தோம், வந்துடுச்சு. இப்போ அதை தான் சாப்பிட போகிறோம். எனக்கு வந்து பிளாக் காஃபி வந்து ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் நான் வந்து டீ மட்டும் தான் சாப்பிட்டுருக்கேன். பிளாக் காஃபி அப்படி ஒன்று சாப்பிட்டதில்லை. ஏன்னா எனக்கு டீ மட்டும் தான் பிடிக்கும். ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன்.
அது கொஞ்சம் டேஞ்சரான பகுதி. அப்புறம் யாரும் வாழவும் மாட்டாங்க அங்கல்ல. எல்லாம் வீடு கட்டி தரேன்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்க இது மாதிரி இடத்துக்கு ஒரு நாள் தான் அங்கே வருவாங்க இல்ல, வேற எங்கேயும் போக முடியாதுல்ல அவங்களால. நூறு வருஷம்ன்றது எவ்வளோ ஒரு
வண்டி இதை உள்ளே விடுறாரு.
வீடு விடுவாங்க நீ.
Dam dam dam.
வண்டி உள்ள இல்லை, அழகாக இருக்குது. இப்போ வண்டி மேலே ஏறும்போது இது ஒரு டேம் இருக்குன்னு சொன்னாங்க, அதை பார்க்க தான் இப்போ போயிட்டு இருக்கோம்.
ஒன்றா சேர்ந்தோம்.
இப்போ எங்கே வந்திருக்கோன்னா போதமேடு வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். எல்லா வியூ பாயிண்ட்டுமே அருமையாக இருக்குது, சூப்பராக. இது வரைக்கும் மழை இல்லை, அடுத்து மழை வருமானு தெரியல. வண்டி அங்கே நிறுத்திட்டு இங்கே வந்துட்டோம். போதமேடு வியூ பாயிண்ட் இதையும் பார்க்க மறந்துடாதீங்க. கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபைனலாக நம்ம ட்ரிப்பை முடிக்கிற வந்துட்டோம். நம்ம ட்ரிப்பை முடிச்சுன்னு கிளம்புறோம். அந்த கிளம்பி முடிச்சு போகிற வழியில தான் பாருங்கள் இந்த வியூ பாயிண்ட் காட்டினாங்க. பாருங்கள் மக்களே எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே அந்த க்ளவுடெல்லாம் அது மேலே அப்படியே மேகம் மாதிரி அப்படியே பறந்து போகுது பாருங்க. அப்படியே சூப்பராக ரொம்ப அழகு பார்க்கறதுக்கே ஆயிரம் கண்ணு வேணும்னு சொன்னாங்க, அப்படி இருக்கு. க்ளவுட் அந்த பக்கம் அப்படியே மேலே இருந்து போயின்னு இருக்கு. ஆனால் செம்ம குளிர் குளிருது, அதையும் சொல்லணும். இதோட வந்து டைம் கொஞ்சம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ட்ரெக்கிங் ட்ரிப்பு வந்து முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே கிடையாதான். அதுக்கு மேலே நம்ம மேலே போனாலும் இங்கே திரும்பி வர்றதுக்கு ஆறு ஆகிடுன்றாங்க. அஞ்சு மணிக்கு முடிச்சிடலான்னு சொல்லிட்டாங்க. நம்ம எங்கே ஏறணுமோ அங்கேயே எடுத்துன்னு வந்து விட்டாங்க. இங்கேருந்து நம்ம ரூமுக்கு போய், ரூமுக்கு இல்லை ரூமு தான் நம்ம செக் அவுட் பண்ணிட்டோம்ல. இப்போ வேனுக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். அண்ணன் தான் எங்களை பாதுகாப்பாக கூட்டின்னு போய் கூப்பிட்டு வந்தார். தேங்க்ஸ்ண்ணா. கூப்பிட்டு போய் நல்ல இடம் ஃபுல்லாக சுற்றி காட்டினார். சரின் வண்டி நேம் சூப்பர்.
நான் ரொம்ப நன்றிண்ணா.
உண்மையாகவே மறக்க முடியாது அந்த அளவுக்கு சூப்பராக. அண்ணன் வந்து எங்கெங்கே போய் அழகாக காட்டலாம், எந்த பாயிண்ட் நல்லாயிருக்கும் நீங்கள் பார்க்கலாம். இல்லை சும்மா ஒர்த்தே இல்லாத இடத்துக்கு கூட்டின்னு போகிறது அது போலலாம் எதுவும் இல்லாமல் அழகாக கூப்பிட்டு போனார். நல்லா ஹெல்ப் பண்ணார் எங்களுக்கும். சூப்பராக போயிட்டு வந்தாங்க. நீங்களும் மூணாறு வந்தாக்கா இது போல் வந்துட்டு ஒரு இடத்துல வண்டி பார்க் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். கிளம்பி ட்ரெக்கிங் போயிட்டு வரலாம். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டூ டேஸ் அது போல் கூட நம்ம எடுத்துக்கலாம். டூ டேஸ் எடுத்துன்னு கூட வண்டியில் போயிட்டு அவங்க எல்லா இடத்தையும் காட்டு மறுபடியும் நம்ம ஹோட்டலுக்கு கொண்டு வந்து விட்ருவாங்க. மறுநாள் காலைல நம்ம ரெடியாக இருந்தால் மறுபடியும் நம்மளை கூப்பிட்டு போவாங்க. அந்தளவுக்கு எல்லாமே அவங்களே பண்ணுறாங்க. பஸ்ஸில் வர்றதா இருந்தால் கூட பஸ்ஸில் வரலாம். பஸ்ஸில் வந்துட்டு நம்ம தேனி வந்துட்டு தேனி கம்பம், கம்பத்துலேருந்து மூணாறு பஸ் ஏறிட்டோமா பஸ்ஸில் வந்து கூட இங்கே அவங்கக்கிட்ட சொன்னாக்க அவங்க எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க கூப்பிட்டு போயிடுவாங்க. So super friends, Munnar trip செம சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. அப்போ எத்தனை பேர் லைக் போடுறீங்க பொறுத்து தான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கொஞ்சம் அழுத்தி ஆள் கொடுத்துருந்தீங்க இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, நாங்கள் கிளம்புறோம். அடுத்து எங்கள் வண்டி எடுத்துன்னு கிளம்புறோம். Okay friends, bye.